இந்த 2025இல் நீங்கள் ஹாஸ்பிட்டல் சைடே போகாத மாதிரி நம்ம தமிழனோட ஒரு மிகப்பெரிய அமிர்த பொருளை பற்றி சொல்ல போகிறேன். மிளகு குடிநீர். 27 மிளகு எடுக்கணும். அதுக்கு ஒரு கணக்கு இருக்குது. மிக்சி யூஸ் பண்ணாமல் அம்மி கல் இல்லை துணி வச்சு இந்த அளவுக்கு இடிக்கணும். இதை 300 ml தண்ணியில் கொதிக்க வச்சு 100 ml சுண்டி வத்த விட்டு வடிகட்டுனா இந்த தண்ணிக்கு மிளகு குடிநீர்னு பேர். சளி, காய்ச்சல், நோய் எதிர்ப்பு சக்திக்கு இருக்கிற எல்லா மருந்தையும் ஒரு டேபிளில் வச்சோன்னா இதை தாண்டி ஒரு மருந்து இந்த உலகத்தில் கிடையாது. இதில் இருக்கிற ஆன்டிபயோட்டிக் அப்படி பண்டைய காலத்தில் தமிழனால் கொண்டாடப்பட்ட மருந்து இது. இது CK நந்தகோபாலன்ற மாலிகுலர் சயின்டிஸ்டால் மறுபடியும் புரட்டி எடுக்கப்பட்டுச்சு. இது எப்போ யார் யூஸ் பண்ணணும்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி அழிஞ்சு போன தமிழ் இன்ஃபர்மேஷன் நிறையா இருக்குது. பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த 2025இல் நீங்கள் ஹாஸ்பிட்டல் சைடே போகாத மாதிரி நம்ம தமிழனோட ஒரு மிகப்பெரிய அமிர்த பொருளை பற்றி சொல்ல போகிறேன். மிளகு குடிநீர். 27 மிளகு எடுக்கணும். அதுக்கு ஒரு கணக்கு இருக்குது. மிக்சி யூஸ் பண்ணாமல் அம்மி கல் இல்லை துணி வச்சு இந்த அளவுக்கு இடிக்கணும். இதை 300 ml தண்ணியில் கொதிக்க வச்சு 100 ml சுண்டி வத்த விட்டு வடிகட்டுனா இந்த தண்ணிக்கு மிளகு குடிநீர்னு பேர். சளி, காய்ச்சல், நோய் எதிர்ப்பு சக்திக்கு இருக்கிற எல்லா மருந்தையும் ஒரு டேபிளில் வச்சோன்னா இதை தாண்டி ஒரு மருந்து இந்த உலகத்தில் கிடையாது. இதில் இருக்கிற ஆன்டிபயோட்டிக் அப்படி பண்டைய காலத்தில் தமிழனால் கொண்டாடப்பட்ட மருந்து இது. இது CK நந்தகோபாலன்ற மாலிகுலர் சயின்டிஸ்டால் மறுபடியும் புரட்டி எடுக்கப்பட்டுச்சு. இது எப்போ யார் யூஸ் பண்ணணும்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி அழிஞ்சு போன தமிழ் இன்ஃபர்மேஷன் நிறையா இருக்குது. பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.